சட்டமைய நண்பர்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, கொஞ்சம் நாட்களாக வந்து சேனலில் வீடியோஸ் பார்க்க முடியல, ஒரு சில காரணங்களால் பார்க்க முடியல. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இன்னும் ஒரு 2-3 நாட்களில் யூனிவர்சிட்டி எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது, Pondicherry யூனிவர்சிட்டி எக்ஸாம்ஸு. அதனால் வந்து என்னென்ன பாதிப்புலாம் ஏற்பட போகுது, இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த யூனிவர்சிட்டி எக்ஸாம் வந்து இப்போது அவங்க கண்டக்ட் பண்ணுறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில செல்ஃப் டிக்ளரேஷன் சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஒரு சில பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது. அதாவது இது சம்மந்தப்பட்ட எக்ஸாம் எழுத போகிற நபர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர்வைசரோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்டோ எந்த ஒரு அறிகுறியும் இருக்கக்கூடாது கோவிட் சம்மந்தமாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாசிட்டிவ் பேஷண்ட்ஸ் கூட வந்து ஒரு கான்டாக்டில் இருக்கக்கூடாது. உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது ஸ்மெல் தெரியல, டேஸ்ட்டு தெரியல, ஃபீவர், காஃப் இது மாதிரி ஏதாவது கோல்டு இது மாதிரிலாம் இருந்ததுன்னா நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணக்கூடாது. அந்தந்த கன்சர்ன் அத்தாரிட்டிஸை வந்து பார்க்கணும். இது மாதிரிலாம் வந்து நிறைய விஷயங்களை சொல்லி ஒரு சின்னதாக ஒரு செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எதற்கு? ஒரு நபர் இப்போ வந்து இப்போ இருக்க அந்த சூழலில் ஒரு நபர் வந்து எக்ஸாம் எழுத போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து எழுத தான் பார்ப்பாங்க. இன்கேஸ் அவங்களுக்கு வந்து ஒரு உடல் ஒத்துழைக்குது, அவங்க வந்து ஏதோ ஒரு சிம்டம்ஸ் இருக்குது, இருந்தாலும் வந்து எக்ஸாம் எழுத வராங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக அங்கே இருக்க மாணவர்கள் மத்தியில் கண்டிப்பாக எல்லாருமே பாதிக்கப்படுவாங்க. என்னை கேட்டால் இப்போ இருக்க இந்த டைமில் இந்த எக்ஸாம்லாம் தேவையில்லாதது அப்படின்னு தான் சொல்ல முடியும். காரணம் என்னென்னா, கோவிட் வந்து புதுவையில் முக்கியமாக நம்ம சொல்ல போனால் ஒரு நாளைக்கு சாதாரணமாக 400லேருந்து 500 பேர் வந்து பாதிக்கப்படுறாங்க. டெஸ்ட்டு வந்து ஒரு அந்தளவு ஒரு பெரிய லெவலில் வந்து டெஸ்ட் எடுக்கல, ஒரு நார்மலான லெவல்லே 400-500 பேர் பாதிக்கப்படுறான். இந்த சமயத்தில் இந்த யூனிவர்சிட்டி எக்ஸாம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு வேண்டாத விஷயம். இதனால் இந்த யூனிவர்சிட்டி எக்ஸாமில் கண்டிப்பாக Pondicherry பெரிய லெவலில் வந்து கொரோனாவால் இன்னும் அதிகமாக பாதிக்கப்படும்ன்ற ஒரு விஷயத்தை இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கலாம். ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பெட்டுமே வந்து ஃபுல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரிய வந்திருக்கு. இது போல் இருக்க ஒரு சாதாரண ஒரு சூழல் கிடையாது. இது வந்து ஒரு மோசமான சூழல் நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கோம் இந்த கொரோனாவால். இந்த சமயத்தில் எக்ஸாம்ஸை கண்டக்ட் பண்ணி கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு கொரோனாவுக்கு வந்து நம்மளை வந்து பாதிப்புக்கு உட்படுத்த போகிறாங்கன்ற ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டு, அப்புறம் அது மட்டும் இல்லாமல் ஓப்பன் புக் வந்து அலோவ் பண்ணியிருக்காங்கன்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய ஒரு சில கைட்லைன்ஸ்லாம் வந்து காலேஜஸுக்கு கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸ் ஒரு வழி, அப்புறம் வந்து எக்ஸிட் ஒரு வழி, இது மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து அங்கங்கே காலேஜஸ் வந்து பார்த்துக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப்லைன்லேயோ ஆன்லைன்லேயோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளெண்டட் மோட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது மாதிரியான ஒரு சில வழிமுறைகளில் நீங்கள் எக்ஸாம்ஸ் வந்து எழுதலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ன்றது யாருக்குமே எந்த பிரச்சனையும் இருக்காது. அவங்கவுங்க இருந்த இடத்துல இருந்து எழுதுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்த்து ஒரு அப்ஜெக்டிவ் டைப்ஸில் கொடுக்கலாம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய மோடு வந்து கண்டக்ட் பண்ணுறதுக்கு இருக்குது. அதை எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு ஆஃப்லைன் மோடில் நேரடியாக நீங்கள் போய் காலேஜ் போய் எழுதணும் அப்படின்னு சொல்கிறது வந்து கண்டிப்பாக ஒரு மோசமான விஷயமா இருக்கும் அப்படின்றத நான் கண்டிப்பாக சொல்லிக்கணும். காரணம் என்னென்னா, யாருமே வந்து இந்த கோவிடால் பாதிக்கப்பட்டவங்க வெளியே சொல்கிறது கிடையாது. சொல்லாமல் அவங்களுக்குள்ளே வந்துட்டு அவங்க ஒரு 4 பேருக்கு அவங்களால வந்து வரது தான் வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்குன்றதை சொல்லலாம். இன்கேஸ் நீங்கள் வந்து ஒரு முறையாக வந்து இதை ஒரு சரியான முறையில் வந்து நீங்கள் எக்ஸாமை கண்டக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதற்கான ஒரே ஒரு வழியை வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சொல்லணும்னா, இன்றைக்கி எக்ஸாம் அப்படின்னா ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடியே வந்து அவங்கவுங்க கோவிட் டெஸ்ட்டுக்கு அவங்கவுங்க ஊரில் இருக்கிற அந்த பிரைமரி ஹெல்த் சென்டரோ எங்கன்னா ஒரு இடத்துல ஒரு டெஸ்ட் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அது வந்து நெகட்டிவ் அப்படின்னு வந்ததுக்கு அப்புறமா வந்து அவங்க எக்ஸாமுக்கு அலோவ் பண்ணீங்க அப்படின்னா இந்த பாதிப்புலேருந்துலாம் தப்பிக்கலாம். சாதாரண ஒரு தெர்மல் ஸ்கேனரை வச்சுக்கிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஒரு டெம்பரேச்சரை மட்டும் ஸ்கேன் பண்ணி ஒரு நபரை எக்ஸாமுக்கு நம்ம அலோவ் பண்ணுறோம். அது சூப்பர்வைசராகவும் இருக்கலாம், அல்லது காலேஜ் பிரின்சிபலாக கூட இருக்கலாம், ஏன் யூனிவர்சிட்டியோட வைஸ் சான்சலராக கூட இருக்கலாம். அவங்களுக்கே இருந்தால் கூட இது மாதிரி இருக்க ஒரு சூழலில் வெறும் தெர்மல் ஸ்கேனர் மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு நபர் எக்ஸாம் அதை அலோவ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து டிசீஸை பரவ விட்டுருவாங்க. இது எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா யூனிவர்சிட்டி வந்து பொறுப்பேற்கணுங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அரசாங்கமும் ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து வாலண்டியராக இப்போ இருக்க இந்த சூழலில் வந்து எக்ஸாம் எழுத வச்சு நோய் தொற்றுக்கு கண்டிப்பாக உள்ளாக்கிறதுக்கு அரசாங்கத்துக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குன்றது இந்த வீடியோவில் சொல்லிக்கிட்டு மறுபடியும் வந்து உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். தயவு செய்து எல்லாரும் எக்ஸாமை சேஃபாக எழுதுங்க, சேஃப்டியாக எழுதுங்க. முடிஞ்ச அளவு வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் டிஸ்டன்சிங்கோட எக்ஸாம் முடிச்சுட்டு வரத்துக்கு பாருங்கள். மறுபடியும் வந்து உங்களை இன்னொரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்கள்.